ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெண்பொங்கலுடன் மொறுமொறு உளுந்த வடை வைத்து சாப்பிட்டால் அருமையாக இருக்கும். நாம் வெண்பொங்கல் மிக டேஸ்டியாக செய்வதற்கு அரை கப் ஜீரக சம்பா பிரியாணி அரிசி, அரை கப் பச்சரிசி. நாம் ஜீரக சம்பா பிரியாணி அரிசி சேர்ப்பதால் வெண்பொங்கல் குழந்தைகளுக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். உடன் கால் கப் பாசிப்பருப்பு நன்றாக சுத்தம் செய்து தண்ணீர் ஊற்றிவிடலாம். ஒன்னேகால் கப் அரிசி பருப்பிற்கு ஐந்து கப் தண்ணீர் சேர்த்து விடலாம். ஐந்து கப் தண்ணீர் ஊற்றினால்தான் குழைவாக வெந்து வரும். இதனுடன் ஒரு ஸ்பூன் நெய், அரிசி பருப்பிற்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. நாம் ஒரு விசில் ஹையில் வைத்து மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிடம் வைத்தோம் என்றால் குழைவாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு நன் குழைவாக வெந்து வந்துவிட்டது. நாம் ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்பொங்கல் தாளிப்பதற்கு மூன்று ஸ்பூன் நெய், இரண்டு ஸ்பூன் எண்ணெய். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெறும் நெய் ஊற்றி தாளித்தாலும் டேஸ்டியாக இருக்கும். அவரவர் விருப்பப்படி நாம் நாம் நெய் எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, சிறிதளவு மிளகு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். நாம் விருப்பப்பட்டால் இஞ்சி சிறிது சேர்த்து விடலாம். நன்றாக பொரியவும் நாம் வெண்பொங்கலில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க வெண்பொங்கல் அருமையாக ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெண்பொங்கலை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி குழைவாக செய்வதால் நமக்கு நமக்கு சரவண பவன் ஸ்டைலில் அருமையாக இருக்கும். நம் குழந்தைகளுக்கு மட்டுமென்றால் இன்னும் அதிகம் நெய் சேர்த்து கொடுக்கலாம். பெரியவர்களுக்கென்றால் இந்த அளவே சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெண்பொங்கலுடன் கமகமக்கும் சாம்பார், தேங்காய் சட்னி வைத்து சாப்பிட்டால் டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான வெண்பொங்கலுடன் மொறுமொறு உளுந்த வடை வைத்து சாப்பிட்டால் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெண்பொங்கலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.